வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. உங்களுக்கெல்லாம் Redy mix இட்லி மாவில் ரொம்ப சந்தேகமாக இருக்கான், என்னென்னு கேட்கறதுக்கெல்லாம் இந்த பாருங்க, நான் இப்போ பதில் சொல்கிறேன். அதை பார்த்து நீங்கள் செய்யுங்க.
அரிசி உளுந்தை கழுவ வேண்டுமா? கழுவணுமா?
கழுவணுமா? கழுவணும். நல்லா 4-5 கழுவு கழுவிட்டு காய வைக்கணும். அரிசி உளுந்து ரெண்டையும் கழுவி தான் காய வைக்கணுமா.
அரிசி உளுந்தை கழுவி எவ்வளோ நேரம் வெயிலில் காய வைக்கணும்?
நல்லா 2 நாள் வெயிலில், நல்ல வெயிலாக இருந்தால் 2 நாள் வெயிலில் காயணும். அள்ளி இப்படி அள்ளி இப்படி நொறுக்குனா நொறுங்கணும், உப்புமானை மாதிரி. வாயில் அள்ளி போட்டு பார்த்தா கூட கடை அப்படின்னு சத்தம் கேட்டுச்சுன்னா அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும். உளுந்து 2 வெந்தயத்தை போட்டு கழுவி காய போட்டுடணும்.
உளுந்து காயாமல் இருக்கணுமா?
ஆமாம், உளுந்தும் கழுவி காய வைக்கணும். அப்படி உளுந்து கழுவலைன்னா நீங்கள் வந்து நல்லா காட்டன் துணியில் வச்சு உளுந்து தொடச்சிட்டு காய வைக்கலாம், அரைக்கலாம். கழுவி காய வச்சா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா காட்டன் துணியில் வச்சு நல்லா தொடச்சிடுங்க உளுந்தை.
ஈரமான துணியில்.
ஆமாம், நல்லா தொடச்சிட்டிங்கன்னா அந்த பவுடர்லாம் இதில் வந்துடும். அப்புறம் அரைச்சிக்கலாம். அதையும் காய வச்சு தான் அரைக்கணும். அப்பையும்
அரிசி உளுந்தை ஊற வைக்கணுமா?
ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். ஊற வச்சா காயாது. அது புழுங்கல் அரிசிங்கிறதுனால ஊற வச்சா சீக்கிரம் காயாது. தண்ணியில் கொட்டணுன்னா அலசி காய வச்சிடணும். ஊற வைக்கக்கூடாது.
சும்மா நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு அலசுற மாதிரி.
ஆமாம், அந்த அளவுக்கு ஊற இப்போ சாதம் எடுக்கிறதுல ஊற வைப்பாங்க. ஒரு தண்ணியில் கொட்டி 2 கழுவு 3 கழுவு கழுவிட்டு அரைச்சி காய வச்சிடணும்.
அரிசி உளுந்தை ஒன்றா அரைக்கலாமா?
ஒன்றா அரைக்கக்கூடாது, அரைச்சா கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும். ரெண்டையும் ஒன்றா அரைச்சா புளிக்கவும் இது வராது, மாவு இது பண்ணாது, பொங்காது, புளிக்காது. அதனால் புளி கொழுக்கட்டை மாதிரி இட்லி இருக்கும். இட்லி தனித்தனியாக தான் அரைச்சி அரைக்கணும்.
அரிசி உளுந்தை நைஸாக அரைக்கணுமா?
உளுந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரிசியை வந்து கொஞ்சம் ரவை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கணும். ஏன்னா உளுந்து மாவு நல்லா பட்டு போல் அரைக்க சொல்லிடணும் தனியாக. முன்னாடி மிஷினில் வந்து கேழ்வரகெல்லாம் அரைக்காமல் இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் அரிசி கொண்டு போட்டு அரைச்சிட்டு மறுபடியும் இந்த மாவு அரைக்கணும். நல்லா கலராகிடும் இட்லி.
இது Redy mix இட்லி மாவு தானே, இதில் தோசை ஊற்றலாமா?
சூப்பராக இருக்குங்க தோசை. நான் நேற்று கூட மாவு அரைச்சி கொஞ்சம் கரைச்சி ஊற்றி பார்த்தேன். இட்லி வந்து தோசைக்கு கொஞ்சம் தண்ணியை கூட ஊற்றி கரைச்சிங்க. இட்லி ஊற்றிட்டு மறுநாள் நாள் கொஞ்சம் தோசையை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றினா தோசை அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டாக.
இந்த மாவை எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணலாம்? எத்தனை மாதம்?
3 மாதத்துக்கு வச்சுக்கலாம்.
ரேஷன் அரிசியில் செய்யலாமா?
ரேஷன் அரிசியில் போடலாம். அதுக்கு உங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன்.
ஆமணக்கு விதை சேர்த்து அரைக்கலாமா?
அரைக்கலாம். ஒரு 4 விதை போட்டுக்கலாம். அது வந்து விலை 1 கிலோவுக்கு 4 விதை போட்டுக்கலாம்.
எத்தனை கிலோவுக்கு? ஒரு கிலோவுக்கு 4 விதை.
அது உங்களுக்கு கிடைச்சா போடுங்க. விளக்கெண்ணெய் தான், அப்புறம் அது ஒன்றும் கிடையாது. ரொம்ப உடம்புக்கு நல்லது. சேர்த்துனா நான் அதில் சேர்க்கல, வேணால் நீங்கள் சேர்த்துங்க. இதுமாரி செஞ்சு பாருங்கள், ஸோ நல்லா வரும் இட்லி. இல்லை உங்களால் முடியாதுன்னு சொன்னால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உடனே நீங்கள் சொன்ன பிற்பாடு தான் நாங்கள் அரைச்சி கொடுப்போம். நான் அரைச்செல்லாம் ஸ்டாக்லாம் வைக்கல. நீங்கள் கேட்ட பிற்பாடு 2 நாள் ஆகும். வெயில் அடிக்கிறது தகுந்தாப்படி அரைச்சி கொடுத்துருவோம்.